நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, வீடியோ ஏன்பா வீடியோவே போடல ரொம்ப நாளா. நான் வீடியோ போடலன்னு யாருமே கோச்சிக்காதீங்க, இதுக்கப்புறம் போடுவேன்.
தாத்தா பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஆயா பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது பண்ணி தொலையா.
Welcome my YouTube channel. Subscribe.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
ஆரம்பிக்கலாங்களா?
நாயகன் மீண்டும் வரா, எட்டு திக்கும் பயந்தான்.
திரைத்தி பிடிக்கும் வெடி வெடிக்கும் ஒருத்தவன்
ராட்சசராமன் என கனவை கொண்டவன் இவன்.
அவன் மேலிடிக்கும் கூட்டமெல்லாம் தோல்வி மட்டும் பலப்பேரி முகமா நின்றாடிட புலிதானே. விளையாட நினைச்சா ஓ விதி முடிப்பானே. சில பேர் பெயரா ஒரு ஆளுமை பெருமானே, ஒரு வீர கனவே நீ காயமாகிற.